Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, திரையுலக நாயகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா, ஒரு சினிமா இருக்கு இல்லையா, சினிமாவில் வந்துட்டு எல்லாருக்குமே நடிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். நம்ம வந்துட்டு சினிமாவில் பெரிய ஸ்டார் ஆயிடணும் அப்படின்ற ஆசை இருக்கும். பட் சினிமாவுக்கு போனால் எப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார்னா அவர் the one and only கமலஹாசனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரஜினி இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இன்னை வரைக்குமே கொடிகட்டி பறந்துகிட்டு இருந்தாலும் கூட அவருக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் திரையுலகத்தினுடைய உச்சம் தொட்ட ஒருத்தர் அப்படின்னா அது கமல்ஹாசன் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரஜினி இருக்கார் இல்லையா, அவரே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல இன்டர்வியூஸ்லயா இருந்தாலும் சரி, பல இடங்கள்லயா இருந்தாலும் சரி, ஐயோ நம்மளாம் கமல் மாதிரி வந்துட முடியுமா அப்படின்னு சொல்லி நினைச்ச காலங்கள்லாம் இருக்கு. ரெண்டு பேரும் ஆரம்ப காலகட்டத்தில் நடித்த திரைப்படங்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பாடி நம்ம கமல் கூட கார்ல போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளி பார்த்துக்கிட்ட தருணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கமல் ரஜினி அவர்களுடைய என்ட்ரிக்கு முன்னாடியே ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மாறுபட்ட சினிமா இருக்கு இல்லையா, கமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மாறுபட்ட கேரக்டர்ஸ் எடுக்கிறது, நடிப்புலேயே என்ன மாதிரியான புதுமையை கொண்டு வரது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு பக்கத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்டைலை கையில் எடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். அது ரொம்ப சீக்கிரமாக அவரை உச்சத்துக்கு கொண்டு போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இன்னைய வரைக்கும் யாரும் அசைக்க முடியாத ஒரு இடம் நடிப்பில் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது கமல்ஹாசன் தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அவர் அவருடைய எழுபதாவது பிறந்த நாள் அப்படின்றத கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. எழுபதாவது பிறந்த நாளில் வந்துட்டு அவருடைய ரொம்ப பெரிய ரசிகனா நான் அவருக்கு விஷஸ் அப்படின்றத நம்ம சேனல் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழ் சினிமால என்ன செஞ்சார் கமல்ஹாசன். தமிழ் சினிமான்னு சொல்லி பிரிக்கிறத தாண்டி பார்த்தோம் அப்படின்னா சினிமால கமல்ஹாசன் செஞ்சது என்ன அப்படின்னு சொல்லி பேசணும்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கமல் பிரேக் பண்ண ரொம்ப முக்கியமான ரூல்ஸில் ஒரு ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஹீரோவாக இருக்கிறவங்க வந்துட்டு இவ்வளோ மெனக்கடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமில் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஹீரோனா வராரு, வில்லனுங்களை போட்டு அடிக்கிறாரு, நல்லது சொல்கிறாரு, நல்லது செய்கிறாரு, ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் இருந்தப்போ வந்துட்டு பார்த்தோம்னா அப்படிலாம் கிடையாது. நான் வந்துட்டு படத்துக்கு படம் படத்துக்கு படம் கமர்ஷியல் படம் தரேன் அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு படத்துலையும் ஒரு டிஃப்ரென்ஸை காட்டணும், ஒவ்வொரு படத்துலையும் ஒரு புதுமையை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா இந்த வறுமை நிறம் சிகப்பு அந்த திரைப்படம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு என்னதான் கமர்ஷியலாக இருந்தாலும் அன்னைக்கு சமுதாயத்தில் வந்துட்டு ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருந்த வேலையில்லா திண்டாட்டத்தை எடுத்து பேசியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே வளர்ந்து தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரம் அப்படின்ற இடத்த பிடிச்சதுக்கு அப்புறமாவும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மெனக்கடல் மெனக்கடல் ஈக்குவல் டு கமல்ஹாசன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவரும் ரஜினி மாதிரி ஸ்க்ரீனில் வந்து நின்றுட்டு போயிருந்தாலே போயிருக்கும், இல்லை ஸ்டைல் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணியிருந்தாலும் கூட ஓகே தான். ஆனால் அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம்னா அந்த ப்ராப்பரான ஆக்டிங் அப்படின்றத தமிழ் சினிமாவில் தொடர்ந்து பண்ணாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வை சண்முகி இருக்கு இல்லையா, அவ்வை சண்முகி படம் வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம்னா பெண் வேடம் போடுறது அப்படின்றது எல்லா ஹீரோஸுமே வந்துட்டு போடுவாங்க. ஆனால் ஏதோ ஒன்று ரெண்டு சீன்லேயோ ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் காட்சியிலையோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு படம் முழுக்கவே வந்துட்டு பெண் க பெண்ணினுடைய கதாபாத்திரம், அது மட்டும் இல்லாமல் ஒரு வயசான பாட்டியினுடைய கதாபாத்திரம் மாதிரி ஒன்று எடுத்திருப்பாரு. அதை வந்துட்டு பார்த்தோம்னா அவ்வளோ அக்யூரேட்டாக சூப்பராக கொண்டு போயிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கு இல்லையா, ஸோ ஹாலிவுட்டில் இருக்கக்கூடிய நிறைய டெக்னாலஜிஸை வந்துட்டு பார்த்தோம்னா இந்திய சினிமாவில் அறிமுகப்படுத்தினதே கமல்ஹாசன் தான் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம்னா லேப்டாப்புன்னு சொல்லி ஒன்று இருக்குது, கம்ப்யூட்டர்னு சொல்லி ஒன்று இருக்குது அப்படின்றதே அவர் தான் அவருடைய படத்தில் முதல்ல காமிச்சிருந்தார். கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய ஏக்கம் இருக்குது, நம்ம வந்துட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ சினிமாவில் புதுசு புதுசாக புதுசு புதுசாக வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எடிட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை எப்படி சவுண்டாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அப்பப்போ புதுசு புதுசாக வரக்கூடிய விஷயத்தை படித்து தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய கைகளில் வச்சுக்குவார். இப்போ ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபாரின் போய் ஒரு கோர்ஸ் ஏஐயில் படிச்சுட்டு வந்தார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆக்டராக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் நடித்த பல படங்கள் அபூர்வ சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவ்வை சண்முகியாக இருந்தாலும் சரி, மைக்கேல் மதன காமராஜனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல படங்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மகாநதி இருக்கு இல்லையா, மகாநதியாக இருந்தாலும் சரி, விருமாண்டியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வாய் விட்டு சொன்னோம் அப்படின்னா அவர் நடித்த நூற்றுல தொண்ணூறு படங்களை நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக ஆக்ட் பண்ணியிருப்பார். ஒரு பக்கத்தில் நடிகனாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் சினிமாவுக்கு செஞ்சவர், இன்னொரு பக்கத்தில் டைரக்டராகவும் கொளுத்தி எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். கமல் டைரக்ட் பண்ண ஆரம்பித்தார் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல டேரக்டர்ஸ் டேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் தள்ளி தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு தரமான படங்களை கொடுத்தாரு. யாரும் யோசிக்க முடியாத கோணங்கள், யோசிக்க முடியாத கதைகள்ன்றதை தாண்டி எடுத்துக்கிட்ட கதைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நேர்த்தியாக படம் பண்ணுறது. ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விருமாண்டியாக இருந்தாலும் சரி, அவ்வை சண்முகியாக இருந்தாலும் சரி, குருதி புனலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அவர் எடுத்த பல படங்கள் இருக்கு இல்லையா, இன்னை வரைக்குமே வந்துட்டு the best iconic movies அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு சினிமாவை இருபத்தி நாலு மணி நேரமும் வந்துட்டு மூச்சு விடுறாரோ இல்லையோ சினிமாவை பற்றி நினச்சிக்கிட்டு சினிமாவை பற்றி யோசிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம். அதுவும் விஸ்வரூபம் டைம்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா சம்பாதிச்ச மொத்த சொத்து கையை விட்டு போனப்பையும் கூட சினிமாவை நான் கைவிட மாட்டேன், நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்துட்டு இந்த வீடு இருக்கு இல்லையா, இது இன்னொருத்தருக்கு சொந்தமாகுது, நாளை காலையில் படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகி நான் வந்துட்டு லாபம் எடுத்து அந்த வட்டியை அசலையும் கட்டலைன்னா இந்த சொத்து இன்னொருத்தருடையது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கூட எனக்கு இது புதுசு கிடையாது, நான் வந்துட்டு சினிமாக்காக இன்னும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவர் சினிமாவை கைவிடாததுனால தான் இன்னைய வரைக்கும் சினிமாவும் அவரை கைவிடாமல் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சினிமாவில் யார் வேணாலும் வரலாம், இனி ஆயிரம் பேர் வரலாம், இல்லை லட்சம் பேர் வரலாம். ஆனால் கமல்ஹாசன் மாதிரி ஒருத்தர் வர முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரமும் சினிமா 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 சினிமான்னு சொல்லி சினிமாவை பற்றி மட்டுமே யோசித்து சினிமாக்காக மட்டுமே வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அது ரொம்ப பெரிய சந்தேகம்ன்றதை தாண்டி முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் பதில் சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் சொல்லணும். சம்பாதிக்கிற மொத்தத்தையும் சம்பாதிச்சதுக்கு மேலேயும் சினிமாக்குள்ளேயே திருப்பி போட்ட ஒரு ஆள் அது கமல்ஹாசன் மட்டும்தான். ஸோ கமல்ஹாசன் சினிமாக்கு என்ன செஞ்சார் அப்படின்றத தாண்டி ஏதாவது செய்யாமல் விட்டுருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிக்கணும். ஸோ இப்படி நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் நமக்கு நல்ல திரைப்படங்களை கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்நாளையும் அர்ப்பணித்த கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவருக்கு once again wish you happy birthday sir அப்படின்னு வந்துட்டு நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது கமல் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுக்கு கமலஹாசனோடைய எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தட பை பை.